வியூவர்ஸ், இங்கு அரசியல் பேசாதீங்க. விஜயை பற்றி பேச்சை பாதியில் நிறுத்திய அருண்ராஜ் நடந்தது என்ன? வாங்க இன்னைக்குள்ள வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள தமிழக வெற்றிக் கழக கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ் வருகை தந்திருந்தார். அப்போது திருச்செங்கோடு 11வது வார்டு சின்னம்பாடி பகுதியில் சின்னம்பாடி டெக்கரேஷன் கிளப், அங்கு மெமோரியல் கிரிக்கெட் கிளப் ஆகியவை இணைந்து நடத்திய பொங்கல் விளையாட்டு போட்டிகளை வெற்றி பெற்றவர்களுக்கு முன்னாள் IRS அதிகாரியான அருண்ராஜ் பரிசுகளை வழங்கினார். அப்போது மேடையில் விஜய் குறித்தும் விஜய் வருங்கால தமிழ்நாடு முதலமைச்சர் எனவும் பேசினார். தொடர்ந்து உங்களுக்கு விஜய் எவ்வளவு பிடிக்கும் என்றும், அரசு மருத்துவமனைகளுக்கு சென்றீர்களா என்றும், அங்கே உள்ள கழிப்பிடங்களை பயன்படுத்தியிருக்கிறீர்களா என பொதுமக்களிடம் கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருந்தார். அப்பொழுது பேச்சில் குறுக்கிட்ட சின்னம்பாடி பொங்கல் விழா குழு நிர்வாகி தனசேகர் என்பவர், பொங்கல் விழாவிற்கு வந்தால் பொங்கலை பற்றி மட்டும் பேசுங்கள் என்றும், வேறு எதுவும் அரசியல் பேசக்கூடாது என்றும், அதற்கான தனி மேடை போடுங்கள் என்றும் பேசுங்கள், இங்கே பொதுவான நிகழ்ச்சியில் நடந்த இடத்தில் உங்கள் கட்சி அரசியலை இங்கு பேச வேண்டாம் என்கிறார். இவ்வாறு குறுக்கிட்டு பேசியதால் தனது பேச்சை பாதியில் அருண்ராஜ் நிறுத்தி கொண்டார். தொடர்ந்து பொங்கல் விழா நிகழ்ச்சியில் வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள் என கூறி பேச்சை முடித்துக்கொண்டு மேடையிலிருந்து இறங்கிவிட்டார். அடுத்ததாக தொடர்ந்து செய்தியாளர்களை அருண்ராஜ் கேள்விகளை எழுப்பினார். அதில் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் மதுக்கடை விற்பனை வளர்ச்சி தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சியை விட அதிகமாக இருக்கிறது என்றும், அதில்தான் திமுக அரசு ஆர்வம் காட்டுகிறது என குறிப்பிட்டிருக்கிறார்கள் என்றும், நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுக்கடைகளை அகற்றுவோம் என தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டீர்களா என கேட்டனர். அதற்கு அவர் மதுக்கடைகள் இருக்கலாம், தவறில்லை என்றும், விற்பனையை அதிகப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் ஒரு அரசு செயல்படுவதுதான் தவறு என சுட்டிக்காட்டி கொண்டார். படிப்படியாக மதுக்கடைகளை மூடுவோம் என கூறிய திமுக அதை செய்ததா என கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து அவரிடம் ஜனநாயக பட விவகாரம் குறித்தும், தூத்துக்குடி அஜிதா பிரச்சனை குறித்தும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் எந்த ஒரு கருத்தும் சொல்லாமல் இருக்கிறாரே என கேட்டபோது பதில் சொல்வதை தவிர்த்துவிட்டு பேட்டியை முடித்து கொண்டு புறப்பட்டுவிட்டார். இதற்கிடையில் சில தொண்டர்கள் அருண்ராஜை காங்கிரஸ் கட்சியினர் நம்முடன் கூட்டணி அமைப்பாரா என்ற கேள்வியை எழுப்பிய போது அதற்கு யார் வேண்டுமானாலும் கூட்டணியில் சேரலாம் என்றும், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என தமிழக வெற்றி கழகத்தினால் கொடுக்கப்படும் என்றும், தமிழக மக்களுக்கு நல்லாட்சி தருவோம் என தமிழக விஜயின் அறிவுறுத்தலின்படி வெற்றியை நோக்கி நகர்வோம் என்று கூறினார்.
பொது மேடையில் அருண்ராஜ் அரசியலை பேசக்கூடாது என அங்கிருந்தோர் தடுத்த சம்பவம் அந்த பகுதியை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் த வெ க சார்பில் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை திருச்செங்கோடு தொகுதியில் அருண்ராஜ் தான் போட்டியிடுவதாக கூறப்படுகிறது. இதனால் அவர் திருச்செங்கோடு பகுதியில் தொடர்ந்து பணியாற்றி வருவதாக கூறப்படுகிறது. ஓகே வியூவர்ஸ், பொங்கல் நிகழ்ச்சியில் த வெ க கூட்டத்தை பற்றி பேசிய அருண்ராஜை பொதுமக்கள் நிறுத்தியதை பற்றி உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.